சிறகடிக்க ஆசை வெற்றிக்கும் பொன்னி சீரியல் வைஷ்ணவி அவங்களுக்கும் ரீசெண்டாக தான் திருமணம் நடந்தது. இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருமணத்துக்கு அப்புறமா பொன்னி சீரியல் வைஷ்ணவி அவங்க கணவரை பற்றி ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அந்த பதிவில் பார்ப்போம். திருமணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிஸியாக அவங்க அவங்க சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் வைஷ்ணவி அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கணவரை பற்றி ஒரு எமோஷ்னலான பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை மிகவும் நேசித்ததுக்கு நன்றி. என்னோடய முகத்தில் இந்த அளவுக்கான மகிழ்ச்சியை நான் பார்த்ததே இல்லை. இந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்காக நன்றி. என் காதல் நாளுக்கு நாள் வலுவாயிட்டே வரதை நான் பார்க்குறேன். என்னை சிரிக்க வைக்கிறீங்க. உங்களோட இருக்கிறது எனக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த சந்தோஷத்தை வேறு யாருனாலையுமே கொடுக்க முடியாது. இந்த அளவுக்கு என்னை நான் யாருக்கிட்டையுமே வெளிப்படையாக பகிர்ந்துக்கிட்டதும் கிடையாது. என்னை முழுவதும் தெரிஞ்சு கொண்ட ஒரு நபர் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் என் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி நான் என் வாழ்க்கையில் நிறையா அனுபவிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து தரையில் உடஞ்சி கிடந்த துண்டுகளை எடுத்து என்னை மீண்டும் ஒன்றா சேர்த்துருக்கீங்க. திரும்பவும் ஒருத்தரை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. எப்படி நேசிக்கணும் அப்படிங்கிறதையும் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் ஒரு நல்ல அற்புதமான மனிதர் அப்படிங்கிறத தாண்டி இந்த பயணத்தில் சிறந்த நபராகவும் என்னை மாற்றியதுக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். லவ் you always அப்படின்னு சொல்லி தான் நிகழ்ச்சியாக பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்து நம்ம வெற்றியும் லவ் யூமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. சிறகடிக்க ஆசை வெற்றி மற்றும் பொன்னி சீரியல் வைஷ்ணவி இவங்க ரெண்டு பேரோட இந்த பதிவு இப்போது சின்ன திரை ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. அதோடு இவங்க இதே மாதிரி எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் சக பிரபலங்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. நாங்களும் எங்கள் சேனல் சார்பாக இவங்க எப்போவுமே இப்படியே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இதே மாதிரி செய்திகளுக்கு நம்ம சேனலை எப்போதுமே பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. இன்னுமே நிறைய பேர் லைக் போடாமல் பார்த்துட்ருக்கீங்க, லைக்கை போட்டு விட்ருங்க.